அதெல்லாம் நாசமா தான் போயிட்டுருக்கு.
டேய், இவன் தான்டா என் ஹஸ்பண்ட்.
ஆ? ஓ! இவர் தானா?
இவன் தான் என் ஸ்கூல் ஃப்ரெண்ட் கார்த்திக்.
சரி, சரி. Hi bro.
Hi.
எனக்கு என்னமோ டைம் ஆச்சுன்னு நெனைக்கிறேன். எவ்வளவோ பேசி டைம் போனதே தெர்ல. ரொம்ப நாள் ஆச்சுல்ல. ஸ்கூல்ல பார்த்ததா? சரி உடம்பு பார்த்துக்கோ.
ம், சரி பார்த்து போ.
வரேன் ப்ரோ. ஆ.
அப்புறம் பெங்களூர் போனதுக்கப்புறம் மறக்காம கால் பண்ணு, சரியா?
ஹேய்! உன்ன போய் மறக்க முடியுமா?
ம்,
ப்ரோ பார்த்துக்கோங்க ப்ரோ. நான் வரேன்.
ம்.
ம்.
கிளம்பலாமாடா?
கிளம்பலாம். யார் அவரு?
அவனா? அவன் தான் ஸ்கூல் ஃப்ரெண்ட் கார்த்திக். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீட் பண்ணுமா, அதான் பேசிட்டு இருந்தேன்.
ஃப்ரெண்டா?
ம்.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை வாடா போடான்னு கூப்பிட மாட்டாங்க. ப்ரோ ப்ரோன்னு தான் கூப்பிடுவாங்க.
டேய், பொசசிவ் ஆகுறியா?
பொசசிவா? நான் ஏன் ஆக போகிறேன்? நீ அவனுக்கு வெறும் ஃப்ரெண்டு, எனக்கு ஒய்ஃப்.
உன் வாய் தான் அப்படி சொல்லுது, ஆனா உன் கண்ணு அப்படி சொல்லலையே.
உங்ககிட்ட வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டேன். வா கிளம்பலாம்.
டேய், ஒரு நிமிஷம் நில்லுடா. அவன் எனக்கு வெறும் ஃப்ரெண்டு தான், ஆனா நீ என்னோட ஹஸ்பண்ட். உன்னை போய் அவன் கூடலாம் கம்பேர் பண்ணிட்டு இருக்க.